ஆரம்பிக்கலாங்களா? தைப்பொங்கலை வரவேற்கலாங்களா? கந்தன நமஸ்கார். வாங்க கந்தன் கதிர் காவடி உள்ளங்களே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? வீட்டுக்கு ஒரு பொங்கல், நாட்டுக்கு ஒரு பொங்கல், தெருவுக்கு ஒரு பொங்கல், ஊருக்கு ஒரு பொங்கல் என பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி இந்த சமத்துவ பொங்கலை ஊரெங்கும் தெருவெங்கும் இந்த நாடு முழுவதும் கொண்டாடுவோமாக. எல்லாற்றுக்கும் இனிய தை திங்கள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாள், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து 4 நாள் நல்லா போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் நாளைக்கு விமர்சையாக வெகு விமர்சையாக பொங்கலை கொண்டாட போகிறீங்க. அதோடு இல்லாமல் மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், ஜல்லிக்கட்டு, அதை விட முக்கியமாக உழவர் தினம். உழவர் தினம், உழவர் இல்லையில் விவசாயம் இல்லை. அதேமாரி நம்ம இந்த விவசாயத்தை காப்போம், பேணி காப்போம். அதே போல் திருவள்ளுவர் தினம், திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு எல்லாவற்றுக்கும் பதக்கங்கள், எல்லா சமூக சேவகர்களுக்கும் பதக்கங்களும் பொற்காசுகளும் வழங்கப்பட்டன. அவர்களுக்கு இந்த கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலமாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதன் முறையாக நமக்கு மிக முக்கியமானது, அதாவது இந்த பொங்கலுக்கு நமக்கு ஞாபகம் வருதுன்னா அது நம்ம கதிரவன். கதிரவன் இல்லையே இந்த அணுவு அசையாது. அதே போல தான் கதிரவன். கதிரவன் சுற்றி சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது என முக்கியமான கோள்களும் இருக்கின்றன. அவற்றை நாம் ஒவ்வொரு கோயிலிலும் நவகிரகமாகவே பார்க்கின்றோம், பூஜிக்கின்றோம். டெய்லி தினமும் பூஜிக்கின்றோம் என்பது மிக முக்கியமாகவே கூறப்படுகிறது. அவர் வேறு பெயர்கள் அதாவது கதிரவனோட வேறு பெயர்கள் சூரியன், ஆதவன், திவாகரன், ஆரியமரி, இனன், உதயன், எல்லை, கிராணமாளி, ஏல்பரியேன், வேந்தன், வரிச்சியன், விரோசனன், ரவி, விண்மணி, அருக்கன், ஞாயிறு. ஞாயிறுன்னு என்பது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு தெரிந்த கிழமை. ஏன்னா அன்றைக்கி தான் நமக்கு விடுமுறை தினம். அந்த விடுமுறை தினத்தை நம்ம இன்றைக்கி உட்காந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் முக்கியமானது இந்த ஞாயிறு என்பது சொன்னாவே நம்ம கதிரவன் தான். கதிரவனைத்தான் அது குறிக்கின்றது. கதிரவன் எப்படி நமக்கு ஒளி கதிர்களை கொடுக்குதோ அதே போல் நாமும் ஒரு சிலருக்குன்னு இல்லை பலருக்கு ஏதாச்சும் ஒன்று ஒரு புண்ணியம் நமக்கு பண்ணுவோம். இன்று வரை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற எங்கள் கொள்கைப்படி, அதாவது உங்கள் கொள்கை தான் அது, அதை நான் மாற்றி சொல்லக்கூடாது, உங்கள் கொள்கை தான் இதை எல்லா பேருக்கும் நீங்கள் தான் கொண்டு செல்லணும். இந்த கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலமாகவே நான் சொல்லிக் கொள்கிறேன். அதாவது கதிரன் எப்படி அந்த நேரத்தில் கரெக்டாக அவருடைய வேலையை செய்கிறாரோ அதே போல் நாமும் தினமும் நேரத்துக்கு சாப்பிட்டு, நேரத்துக்கு குளித்து, நேரத்துக்கு வேலைக்கு கிளம்பி கரெக்டாக வேலையை அட்டன் பண்ணி அந்த வேலையையும் கரெக்டாக முடித்து வீடு திரும்பி மனைவி, மக்கள், நம் சுற்றத்தார், நம் உற்றார், நம் உறவினர்கள், முக்கியமாக நமது குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள் தான் நம்முடைய எதிர்காலம். அதனால் குழந்தைகள் நலனை நம்மளுடைய நலம், அவர்களை எப்போதும் நலனை நம்பி அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன்.